முதல்ல திருமதி ஹசீனா உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இன்னைக்கு அந்த 2.15 மணி நேர உரையை நாம கேட்டிருப்போம். ராகுல் காந்தி ரொம்ப குழந்தைத்தனமா நடக்கிறார், 100 ஆண்டுகளானாலும் இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள் அப்படிங்கிற காட்டமான கருத்தை முன் வச்சு 13 மாநிலங்கள்ல ஒண்ணுமே ஜெயிக்கல, congress கட்சி ஒரு ஒட்டுண்ணி, இந்த நாட்டை மட்டுமல்ல கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து அரித்து கொண்டிருக்கிறது. அவர் பேசின உரையெல்லாம் பார்த்தோம், அவருடைய சாராம்சம் சொன்னாலே அவ்வளோ நேரம் எடுத்துக்கிறோம். ஒட்டுமொத்தமா இந்த பதிலுரை உங்களுடைய விமர்சனங்களுக்கு பதிலடியா இருக்குதா, எப்படி பார்க்கலாம்?
கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 14 நிமிட பேச்சு, நாட்டின் வளர்ச்சி குறித்த பேச்சே கிடையாது. ஒரு ஒத்த மனிதர் ராகுல் காந்தி அப்படிங்கிற மனிதர் பிரதமர் மோடியோட தூக்கத்தை கெடுக்கிறார் அப்படின்ட்டு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எத்தனை பேரோட தூக்கத்தை நீங்க டிமானிட்டைசேஷன்ல கெடுத்தீங்க, எத்தனை பேரோட தூக்கத்தை நீங்க ஜிஎஸ்டியை கண்டபடி போட்டு கெடுத்தீங்க, எத்தனை இஸ்லாமியர்களை வந்து நீங்க கேவலமாக பேசி எத்தனை இஸ்லாமியர்களோட இறப்புக்கு காரணமாக நீங்க வந்து தடுத்தீங்க, இஸ்லாமியர்கள் முன்னாடி congress முஜ்ரா நடனம் ஆடுகிறது அப்படின்ட்டு நீங்க சொன்னீங்க. எந்த இந்துக்களை யாருங்க அவமதிச்சாங்க? அயோத்தியாக்களை நீங்க இந்துக்களை வந்து தலையில தூக்கி வைத்து கொண்டாடினீர்கள். அங்க எலெக்ஷன் மேனிபெஸ்டோல, BJP யோட எலெக்ஷன் மேனிபெஸ்டோல நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி அயோத்தியால ராமர் கோயில் கட்டி கொடுத்தேன் அப்படின்ட்டு நீங்க சொன்னீங்க. அந்த இந்துக்கள் உங்களை தூக்கி அடிச்சிருக்காங்கங்க. ராமை போற்றியது காங்கிரஸை விட வேறு யாராக இருக்க முடியும்? ஹே ராம் அப்படின்ட்டு தன்னோட கடைசி மூச்சுல கூட காந்தி சொன்னார். ரகுபதி ராகவ ராஜா ராம் பதீத்த பாவன சியா ராம் அப்படின்ட்டு சீதாவையும் சேர்ந்து ராமரோட அழகுபடுத்தி பார்த்திய கட்சி எங்களோட கட்சிங்க. காந்தி கட்சி இது, காந்தி தேசம் இது. இது வந்து இந்து ராஷ்டிரம் கிடையாது, இந்துக்களுக்கான தேசம் கிடையாது. இந்த தேசத்துல கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சீக்கியர்களும் ஜெயினர்களும் இந்துக்களும் என்று நாங்கள் அனைவரும் தாயா சேயாக பழகி கொண்டிருக்கோம். India is a unity in diversity country. All Indians are my brothers and sisters அப்படின்ட்டு ஸ்கூல்ல வந்து நாங்க ஓத்து எடுக்கிறோம் நம்ம எல்லாரும். அப்படிப்பட்ட பன்முகத்தன்மை வாய்ந்த இந்த தேசத்தை நீங்கள் தான் ராமரை குட்டி ராமராக சித்தரிச்சு கைய புடிச்சு ராமரை கோவிலுக்கு கொண்டு போய் நீங்க பிரதிஷ்டை பண்ண மாதிரியான பதாகைகளை போட்டு நீங்க தான் ராமரை வந்து அப்படி சித்தரிக்கிறீர்கள் ஒழிய ராகுல் காந்தியோ congress கட்சியோ அப்படி சித்தரிக்கவில்லை. நீங்கள் அப்படி சித்தரிப்பதை நீங்க வேணா சொல்லலாம், நான் பயாலஜிக்கலா பிறக்காத குழந்தை அப்படின்ட்டு தாயின் கருவறைய கூட நீங்க வந்து கேவலப்படுத்தலாம், உங்க தாயை கூட மதிக்காத அளவுக்கு வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் பேசலாம். ஏன்னா நீங்க வந்து கடவுளின் பிள்ளை. 2014 நீங்க சொன்னீங்க நாங்க வந்து உங்களோட சேவகன் அப்படின்னீங்க. நீங்க 2019 சொன்னீங்க நான் உங்களோட சௌகிதாரு. நீங்க 2024 எங்கேயோ போயிட்டீங்க. நீங்க அகம் பிரம்மாஷ்டமின்ற மாதிரி நான் உங்களோட கடவுளுங்கிறீங்க. அதையும் நாங்க கேட்டுக்கொண்டுதான் இருக்கோம்.
இல்ல ஓகே, இல்ல இதெல்லாம் நேற்று ராகுல் காந்தியும் சொல்லியிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், நேற்றிலிருந்து இன்று பிரதமர் பதிலுரைக்கு முன்பானது வரைக்கும் நாடாளுமன்றத்துல congress உள்ளிட்ட india அணி எம்பிக்கள் கடுமையா விமர்சிச்சாங்க, கேலி பண்ணுனாங்க, எல்லாமே நடந்தது. அதற்கெல்லாம் ஒரு தகுந்த பதிலடியை இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்திருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறேன்.
என்ன பதிலடி குடுத்திருக்காரு? கேலி கூத்துங்க. 2 மணி நேரம் 14 நிமிடம் ஒரு பிரதமர் பேசுறாரு. வளர்ச்சி குறித்து என்ன பேசுறாரு சொல்லுங்க? என்ன பேசினாரு நாட்டோட வளர்ச்சி குறித்து?
இல்ல, அதையும் தான் சொல்றாரு, விக்ஷித் பாரத்தா இன்னைக்கு இருக்கு, நீங்க இந்தியாவை வலிமையான நாடாக மாத்த நாங்க முயற்சிக்கிறோம், congress கட்சி அதை கெடுக்குதுன்னு சொல்றாரு.
நீட்டு பத்தி நீங்க வந்து 2 மணி நேரம் நீட்டை பத்தி நீங்க விவாதிக்க தயாரா அப்படின்ட்டு ராகுல் காந்தி கேக்குறாரு. லெட்டர் மூலியமா எழுதி எதனா ரிப்ளை கொடுத்தாரா? ஒரு பிரதமர் 2 மணி நேரம் நீட்டை முழங்கி கொண்டிருக்கிறார்.
இல்ல, இன்னைக்கு நீட்டை பத்தி பேசி இருக்கிறாருங்க.
ஹாத்ரஸ் சம்பவம் இப்ப நிகழ்ந்திருக்கு, எத்தனை டெத்து, அதுக்கு வந்து ஒரு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினாரா இவரு? எவன் செத்தா என்ன, நான் பேசுறத பேசுறா என்ன?
இல்ல, இரங்கல் சொல்லி இருக்கிறாரு. இல்ல ஹசீனா, நான் என்ன கேட்கிறேன், ஒண்ணும் இல்ல, அவர் ஒரு விஷயத்த சொல்றாருல.
நீங்க பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாரு.
ம் ம்
எப்பவுமே ஒரு பேச்சாளர் பேசும்போது ஹெட்போன் போட்டுக்க மாட்டாங்க.
ம்
மோஸ்ட்லி நல்லா ஒரேட்டர்ஸ் பேசும்போது பார்லிமெண்ட்ல ஹெட்போன்ஸ் போட்டுக்க மாட்டாங்க.
ம்
ஹெட்போன் அப்படிங்கிறது டிரான்ஸ்லேஷன்.
ம்
அங்க நமக்கு லாங்குவேஜ் புரியாத போது டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
நீங்க வந்து ஹிந்தி ராஷ்டிர பாஷால பேசுறீங்க, உங்களோட மதர் டங்ல பேசுறீங்க, எதுக்காக ஹெட்போன் போட்டுட்டு இருக்கீங்க? அங்கேயும் டெலிபிராம்டர் இல்லைன்னா 2 மணி நேரம் 14 நிமிஷம் எல்லாம் உங்களால பேசவே முடியாது.
ம்
சுயமா பேசுங்க பிரதமர் அவர்களே, மனதிலிருந்து பேசுங்க, இந்த நாட்டை நேசித்து பேசுங்க, இந்த நாட்டு மக்களோட அன்பாக பேசுங்க, இந்த நாட்டோட பத்திரிகையாளரை சந்திங்க, எங்களோட அன்பாக நடந்து கொள்ளுங்கள், உங்களோட எதிர்கட்சியை கூட நீங்க அன்பாக நடத்துங்க.
ம்
ஒரு வார்த்தை பேசுறோம் அப்படின்னா அதுக்காக வந்து நீங்க குத்தி குத்தி எல்லாம் பதில் சொல்லாதீங்க, தெளிவான பதில் சொல்லுங்க. 2 மணி நேரம் நீட்டை பத்தி நீங்க விவாதிக்க தயாரான ஒண்ணு எஸ்ன்னுங்க, இல்ல நோனுங்க. ஓ பப்பு அப்படின்னு ஆரம்பிச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்?
ம்
நீங்க மட்டுமா அப்படி பேசுறீங்க?
ம்.
உங்களோட கட்சியை சார்ந்தவங்க எல்லாருமே அப்படிதான் பேசுறீங்க. ஒண்ணு நேருவை பேசுறீங்க, இல்ல இந்திராவை பேசுறீங்க, இல்ல ராஜீவை பேசுறீங்க, இல்ல ராகுல்ஜி அம்மாவை பேசுறீங்க, சோனியா காந்தியை பேசுறீங்க. உங்களுக்கு பேசுறதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாதுங்க.
இல்ல, இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்றாருலங்க, ஒண்ணு இல்ல, மக்கள் உங்களை நிராகரிச்சுட்டாங்க, நீங்க ஜீரோ, ஆனா ஹீரோ போல நீங்க வந்து நாடாளுமன்றத்துல நடந்துக்கிறீங்க.
இத NDA
13 இருங்க, நான் முடிச்சிடறேன் ஒரே நிமிஷம். 13 மாநிலங்கள்ல நீங்க ஜீரோ வாங்கி இருக்கிறீங்க. 64 இடங்கள்ல தான் congress தனித்து போட்டிட்டு இருக்கு. அதுல 2 இடங்கள் மட்டும்தான் ஜெயிச்சிருக்கீங்க. 1984ல இருந்து 10 பொது தேர்தல் நடந்திருக்கு. ஒரு முறை கூட 250ங்கிற எண்ண கூட தொட முடியாத congress கட்சி இன்னைக்கு எங்களை பார்த்து கேலி பேசுதா? மக்கள் நிராகரித்து விட்ட ஒரு congress கட்சிக்கு என்ன தார்மீகம் இருக்குன்னு கேட்கிறாரு.
இல்ல யார் முக்தி நீங்க யார் யாரை பார்த்து கேள்வி பேசுறாங்க? ஃப்ராடுங்க இவங்க. நிதிஷ் நாயுடு டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்ங்க இது. யாரு யாரு முன்னாடி முஜ்ரா நடனம் ஆடிட்டு இருக்கா? இஸ்லாமியர்கள் முன்னாடி congress ஆடுதா, இல்ல இப்ப BJP வந்து நிதிஷ் முன்னாடி நாயுடு முன்னாடி முஜ்ரா நடனம் ஆடிக்கொண்டு இருக்கிறதா?
இல்ல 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 வேண்டாம், இல்ல நீங்க அதையே தவறுன்னு சொல்லி விமர்சிக்கிறீங்க, நீங்க ஏன் அந்த மேற்கோள் எடுக்கிறீங்க?
என்ன இதை தவிர வேற என்ன பேசுறாரு அவரு? ஹிந்து முஸ்லிம், ஹிந்து முஸ்லிம், ஹிந்து முஸ்லிம், ராம் ராம் ராம், வேற என்ன பேசுறாரு அவரு?
ரைட்
ராம congress விட யாருங்க போட்டிருக்க முடியாது. ஹே ராம் அப்படிங்கிறது காந்தியோட கடைசி மூச்சுல அவர் சொன்ன வார்த்தை.
ரைட்,
ரகுபதி ராகவ ராஜா ராம் அப்படிங்கிறது காங்கிரஸோட உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் இப்ப கூட வந்து நாங்க எந்த ஒரு மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணாலும் முதல்ல பாடக்கூடிய பாட்டு அதுதான்.
சரி
நாங்க இந்துக்களை மதிக்கிறோமா இல்ல நீங்க இந்துக்களை உதாசீனப்படுத்துகிறீர்களா என்பதை வந்து அயோத்தி உங்க மூஞ்சில சாட்டை அடி அடித்து பதில் சொல்லியிருக்கு.
ரைட் ரைட், இல்ல இல்ல இல்ல, சரி, ஓகே ஓகே, உங்க ஆவேசத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகே,
உங்களுடைய மாபெரும் தோல்வி 2% நீங்க ஜெயிச்சிட்டதா வந்து நீங்க வந்து கூவி கொண்டிருக்கிறாங்க.
சரி,
பர்சன்டேஜ் என்ன? ஓட் பர்சன்டேஜ் என்ன? ஜெயிச்சு you are minority government.
ஓகே, நான் வரேன் ஹசீனா. ஓகே, இது உங்க முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன்.
எத்தனை வாட்டி நீங்க மைனாரிட்டி கேவலமா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு you are minority government. நீங்க தான் எங்களை வந்து கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் அல்ல.
ரைட், நன்றி ஹசீனா. உங்களுடைய நிறைவு பார்வை எப்படி? நீ பிரதமருடைய பதிலுரை போதுமானதா இருக்க? நீ இனி எப்படி நீங்க வந்து அவருக்கு இன்னும் டஃப் கொடுக்க போறீங்க?
தான் பார்த்துட்டு இருந்தார்.
அவரே அவரோட தோல்வியை ஒத்துக்கிட்டாரு.
ம்
அவர் என்ன சொல்றாரு அவரோட ஸ்பீச்ல, 10 साल हमने जो स्पीड पकड़ी है हमारा मुंह काला हुआ है அப்படின்றாரு.
ம் ம் ம்
10 வருஷமா நாங்க எந்த ஸ்பீடுல போயிருக்கோமோ அந்த ஸ்பீட்ல வந்து எங்களோட ஃபேஸ்ல வந்து கருஞ்சாயம்
ம்
3 மடங்கு அதிகமா.
பூசிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
அப்படிதான் சொல்லியிருக்காரு. வீடியோ இருக்கு, சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, எங்களின் மூன்றாவது முறையாட்சி 3 மடங்கு வேகத்துல வேலை செய்வோம் அப்படின்னு இன்னைக்கு சூளுரைத்திருக்கிறாரு. ம்
இல்லங்க, அவர் சொல்றாரு 10 சால் சே ஹம்னே ஜோ ஸ்பீட் பக்கடா ஹை.
ம்
10 வருஷமா நாங்க என்ன ஸ்பீடு புடிச்சிருக்கோமோன்ட்டு, என்ன ஸ்பீடு புடிச்சிருக்கோம் நம்ம பாத்துட்டு தானே இருக்கோம்.
ம் ம்
ஜிஎஸ்டி அதல பாதாளத்துல நம்மளோட ஜிடிபி எந்த லெவல்ல இருக்கு, இந்தியாவோட வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்கு,
ம் இல்ல இல்ல, நீங்க வந்து அவர் செஞ்ச விஷயத்துக்கான ரிசல்ட்டை சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், அவர் செய்ய போறதே சொல்றாரு. 10 வருஷமா நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன்ல, இனிமேல் மும்மடங்கு வேகத்துல நான் செய்ய போறேன். நீங்க சொன்னீங்கல்ல நிதிஷ் நாயுடு டிபெண்டன்ட் அலையன்ஸ் NDAன்னு சொன்னீங்க, கையில கடிவாளம் போட்டிருக்குன்னு சொன்னீங்க, ராகுல் காந்தி இன்னும் அதை இறுக்கி பிடிக்கிறாருன்னு சொல்றீங்க. அது இறுக்கிலாம் பிடிக்க முடியாது, நான் இன்னும் மும்மடங்கு வேகமா வேலை செய்ய போறேன், பார்க்க தான் போறீங்கன்னு சொல்றாரு. அப்படித்தான் நடக்குமா, இல்ல நீங்க என்ன டஃப் கொடுப்பீங்களான்னு கேட்கிறேன்.
15 லட்சம் ரூபாய் ஒருத்தரோட அக்கௌண்ட்ல நான் கொடுத்தாரா இந்த நாட்டுல?
இல்ல ஹசீனா, இது நம்ம 2014ல இருந்து பேசுறோம், 19லயும் கொடுத்துட்டாங்க, 24லயும் கொடுத்துட்டாங்க மக்கள் தீர்ப்பு.
அதுலேருந்து கொடுக்கலையேங்க மரியாதை. 2024 வரலையும் கொடுக்கலையே.
சார், அது சொன்னதுக்கு அப்புறம் தானே ஓட்டு போடுறாங்க மக்கள்.
ரைட் ரைட், சரி இருங்க இருங்க, ஹசீனா பேசிட்டு
நான் வந்து ஆன்லைன்ல இருக்கேன், நீங்க நடு நடுவுல பேசினா எனக்கு இன்டரப்ட் ஆகுது.
சொல்லுங்க சொல்லுங்க, உங்க பதில தான் எதிர்பார்க்கிறேன், சொல்லுங்க.
அவர் கொடுத்த வாக்குறுதியை வந்து அவர் என்னைக்குதான் கீப் அப் பண்ணிருக்காரா?
ம்
ஒரு வாக்குறுதி சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ம் ம்
2 கோடி வேலை வாய்ப்பு கொடுத்தாரா? பெண்களுக்கு என்ன விகாஸ் பத்தி பேசுறாரு அவரு? ஒரு விகாசும் கிடையாதுங்க, ஒரு டெவலப்மெண்ட்டும் கிடையாது நம்ம நாட்டுல.
ம்
மக்கள் வந்து இங்க பசி பட்டினியால தத்தளிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
இவங்க இப்ப வந்து நாங்க இதை பண்ண போறோம் அதை பண்ண போறோம் அப்படின்னா 10 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம் ம்
அதை சொல்லுங்க. 10 வருஷமா நீங்க ஒண்ணுமே பண்ணல. இந்த 33% உமன் ரிசர்வேஷன், உமன் ரிசர்வேஷன் நீங்க இம்ப்ளிமெண்ட் இல்ல, அதுதான் உண்மை.
ம் ஓகே.
வேலை வாய்ப்புல ஜீரோ.
ம்
குழந்தைகளுக்கான நல்ல நியூட்ரிஷன்ல நம்ம கண்ட்ரி வந்து மிகவும் பின்தங்கி இருக்கு. ரைட் ஸ்பீட்ல நம்ம பின்தங்கி இருக்கோம், எல்லாத்துலயும் நம்ம பின்தங்கி தான் இருக்கோம்.
ம் வர வர வர. ம்
இந்த நாட்டோட வளர்ச்சிக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கறத நீங்க சொல்றதை நாங்க நம்பணும். நிதிஷ் நாயுடு அலையன்ஸ் தானே நீங்க நம்பி இருக்கீங்க. அவங்களுக்கு பல ஹிஸ்டரி இருக்குங்க.
ம்
எப்ப எங்க எது பெட்டரா கிடைக்குதோ அவங்களுக்கு வேண்டியது கிடைக்கல, அவங்க ஓடி போயிடுவாங்க.
ம்
அவங்களோட ஹிஸ்டரி உங்களுக்கு?
ம்
அதனால இது வந்து ஒரு நிலையான ஆட்சியில உல்டாவா இன்டைரக்டா சொல்லணும்னா இவங்க வந்து சிபிஐ, ஐடி அது இதுன்னுட்டு எங்களோட கைகளை கட்டி எங்களை வந்து கடல்ல தூக்கி போட்டிருந்தாங்க.
ஓகே. ம் ம்
எங்களோட கைகளோட கட்டுகளை மக்கள் வந்து ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு சம்விதான்ல எங்களோட கட்டுகளை வந்து மக்கள் அவிழ்த்து விட்டு இருக்கிறார்கள்.
ஓகே
இன்னைக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் எதிர்கட்சியா நாங்க எங்களோட குரலை உயர்த்துவதற்கு மக்கள் எங்களோட கையில ஜனநாயகம், கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எங்க கையில கொடுத்திருக்காங்க.
ஓகே, நன்றி நன்றி ஹசீனா.
சட்டம் இந்த நாட்டுல ஒண்ணு அம்பேத்கரோட அரசியலமைப்பு சட்டம், இன்னொன்னு RSS அரசியலமைப்பு சட்டம்.
ம்
இந்த RSS அரசியலமைப்பு சட்டத்தை நாங்க வந்து உடை தெரிவோம். 2 வருடம் கூட தாண்டாது இவர்களுடைய ஆட்சி என்பது நாங்கள் சூளுரைக்கிறோம்.
2 வாரம் கூட தாண்டாதா?
2 வருடம் கூட தாண்டாது.
வருடமா? சரி, ஓகே, நன்றி நன்றி.